Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Real estate வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.
இப்போ நம்ம வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறோம். நாயின்னா கூட ஒரு மாதிரியாக இருக்கும். பூனை வளர்க்குறோன்னு வச்சுங்க. பூனை எதனா ஒரு இடக்கு முடக்கு பண்ணிடுது. நம்ம ஒரு பையில கீழே போட்டு எதுவுமே எங்கன்னா விட்டு வரோம், ஒரு சைக்கிளை வச்சு விட்டு வரோம் வச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ள பூனை வந்துடும். அந்த பூனை நம்ம வீட்டிலே வளர்ந்த பூனை. அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் திமுகவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர் திருமாவளவன். சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் பார்த்தால் கட்சி நடத்த முடியாது. அதை தொடர்ந்து தான் பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? நீ வந்து பொது தொகுதி கேட்பதற்கு ஆசைப்படலாமான்றதுல எவ்வளோ ஒரு வக்கிரம் இருக்குது. அந்த ஆசையே உனக்கு வரக்கூடாது. நீ 2-3 முறை வந்து எம்பியா இருந்திருக்கிற. சிதம்பரம் எழுந்துதாயா நீ வந்து சீட்டு கொடுத்தா நான் கொடுக்கலாம், நான் சுயேட்சையா நின்னா கூட என் தொகுதி மக்கள் என்னை ஆதரிப்பார்கள் அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கு வாய் வரல. அதுக்கு என்ன காரணம்? நீ ஒரு எம்பியாக இதுவரை நீ நடந்து கொள்ளவே இல்லைன்னு நான் சொல்றேன். ஒரு எம்பினா 6 சட்டமன்ற தொகுதிகள் அலுவலகம் ஒன்று இருக்கா? இல்லை சிதம்பரம் தொகுதியில் நீ என்ன செஞ்ச? நீ செஞ்சதை வச்சு ஓட்டு கேட்க முடியுமா? அந்த தொகுதியை சீரமைக்கணும், போகணும், வரணும், அந்த தொகுதியில் ஒரு நல்ல பேர் எடுக்கணும். ஒரு 5 வருஷமா நீ நின்று ஒரு தொகுதியில நல்ல பேர் எடுக்க முடியாத நீ பல கட்சிகள் இருந்தாலும் அதிமுக, திமுக, நாம் தமிழர், இல்லை பிஜேபி, நாம் தமிழர், இந்த 4 கட்சி தான் சார் தேர்தலில் நிற்கிறதுக்கு அருகதையான கட்சி. நீங்கள் கூட்டணியே இல்லைன்னு வச்சுங்க, திமுக கூட நின்றும், அதிமுக நின்றும், பிஜேபி நின்றும், நாம் தமிழர் நின்றும். வேற ஒரு பயல் நிற்க சொல்லுங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரே கட்சி விசிகான்னு சொல்லல, அவர் திமுக தான் சொன்னார். இந்த மாதிரி தைரியமா நீ வேற ஒரு மாநாட்டில் போய் பேசிட முடியுமா ஸ்டாலினால? அப்ப என்ன அர்த்தம்? நான் தான் இப்போ தொடர்ந்து நான் ஆரம்பம் சொல்றது, அவர்கள் கொடுத்தால் சாப்பிடுகிற இடத்தில் நாங்கள் இருக்கோம். அது பழைய சோறாக இருக்கட்டும், கெட்டுப்போன சோறாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி தின்னு தின்னு மிச்சம் வச்ச பிரியாணியாக இருந்தாலும் எஜமான தின்னுட்டு கொடுத்தாருன்னா வீட்டில் வளர்க்குறது சாப்பிடும்ல, புரியுது இல்லை? அந்த மாதிரி அந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. சீமான் தனித்தே நான் இருப்பேன்றது ஒரு சரியான அரசியலாக இருந்தாலும், மண்ணுக்கான அரசியலாக இருந்தாலும், எண்ணிக்கை தீர்மானிக்கிற பொழுது நாம் அந்த சட்டம் இயற்றுகிற அந்த இடத்திற்கு போவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. சீமான் சிறிது சிறிதாக இருந்து இன்றைக்கு 10% வந்திருக்கிறார். 10% அதனோட சேச்சுரேஷன் பாயிண்டா இல்லை ஆட்சியை பிடித்து 30% சேச்சுரேஷன் பாயிண்டாங்கிறது அதோட நடவடிக்கையிலிருந்து தான் வரும். இன்றைக்கு சீமானோட செயல்பாடுகள் கொஞ்சம் பலவீனப்பட்டிருப்பதாக வெளியிலே பேசப்படுகிறது. அது உண்மை இல்லை, ஆனால் நடவடிக்கையில் அது போல தான் தோணுது.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக சார்பில் வந்து நிறைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ எந்தெந்த இடங்களை ஒதுக்கலாம் கூட்டணி கட்சிகளுக்கு அப்படிங்கிற பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டும் அவங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கே சார்.
கேட்குறதுன்னா 5 தொகுதி கேட்குறதா சொல்கிறாங்க, 5 கொடுத்துருவாங்களா? திருமாவளவனே சொல்கிறாரு, பெரிய கட்சிகள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் பார்த்தால் கட்சி நடத்த முடியாது. அதை தொடர்ந்து தான் பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா? அதாவது பொது தொகுதி கேட்கலாமான்றது ஒரு ஜென்ரல் கான்செப்ட். இப்போ உங்களுக்கு தான் ரிசர்வ் தொகுதி இருக்குப்பா, நீங்கள் ஏன்பா பொது தொகுதியில் வந்து கேட்குறீங்கன்னு கேட்கலாம். ஆனால் நீ வந்து பொது தொகுதி கேட்பதற்கு ஆசைப்படலாமான்றதில் எவ்வளோ ஒரு வக்கிரம் இருக்குது. அந்த ஆசையே உனக்கு வரக்கூடாது. நீயும் நானும் ஒன்றும் இல்லை, நீயும் நானும் பொது அல்ல, நீ தனி நான் பொது அப்படின்ற மாதிரியான அர்த்தம் தான் அதுக்கு. இதையெல்லாம் எங்கே சொல்லப்பட்டதா சொல்லப்படுகிறது? திமுக கூட்டணியில் சொல்லப்பட்டதா சொல்லப்படுகிறது. இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து திருமாவளவன் கூட்டியிருக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் இருக்கும். ஆனால் அவர்கள் கணக்குப்படி 13 லட்சம்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி 13 லட்சம் கூட இருக்கட்டும். 13 லட்சத்தை ஒன்றுமே இல்லை. இப்போ இன்றைக்கி அரசியலில் ஏசி சண்முகம்னு ஒரு பேர் முன்னாடி இருந்தது, இப்பயும் அவர் அரசியலில் இருக்கார். அந்த ஒரு ஏசி சண்முகம் இவங்க சொல்கிற மாதிரி ஒரு கூட்டத்தை, அது எண்ணிக்கையில் எவ்வளோலாம் இருக்கட்டும், அந்த அடர்த்தியான ஒரு கூட்டத்தை காட்டியிருந்தால் ஏசி சண்முகம் திமுகவையோ அல்லது அதிமுகவையோ அல்லது அவர் எந்த கட்சியில் கூட்டணி அமைக்க விரும்புகிறாரோ அந்த கட்சியை மிரட்டி இருப்பார். என்னையா பேசுகிற நீ, உனக்கு எவ்வளோ பேர் இருக்கான், எனக்கு எவ்வளோ பேர் இருக்கான் பார்த்தல அப்படின்னு கேட்டிருப்பார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரி கேட்குறாங்களா? இப்போவும் அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் 5 தொகுதியில் வாய்ப்புள்ளதாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்ட உடனே நிருபர்கள் அப்போ நீங்கள் 5 தொகுதி கேட்குறீங்களா உடனே அவர் பதறாரு திரும்ப, ஐயோ இல்லை இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறோம், அதில் நாங்கள் ஒரு 3 கேட்குறோம், அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதை நாங்கள் ஏற்றுப்போம். குறைந்தபட்சம் ஒரு கட்சி நான் நினைக்கிற சின்னத்தில் நிற்கணும் அப்படின்னு தயங்கி தயங்கி சொல்ல வர்றதே பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி ஒரு கட்டத்துக்கு கடந்து இல்லை நாங்கள் வந்து 2 கொடுத்தா கூட எங்களுக்கு எத்தனை கொடுக்குறாங்களோ அத்தனையில் நாங்கள் எங்கள் சுய சின்னத்தில் நிற்போம் அப்படின்னு இன்றைக்கு கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கிறார். போன எலெக்ஷனில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னால் 2 சீட்டு கொடுக்கப்பட்டு ஒன்று பானை, ஒன்று இவர்களுடைய சின்னம், ஒரு சுயேட்சை சின்னம் பானை சின்னம் வாங்கினாங்க. நானும் அந்த எலெக்ஷனில் நின்று நானும் பானை சின்னம் தான். அப்போது ஒரு பானை சின்னம், இன்னொன்று உதயசூரியன். அப்படி இருக்கிற நிலையெல்லாம் கடந்து இன்றைக்கு கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கார், ஒரு ஸ்டெப்பு முன்னேறி வந்திருக்கார் தான் நம்ம சொல்லணும். இருந்தாலும் திமுக என்ன சொல்லுகிறதோ அதை கேட்க வேண்டிய நிர்பந்தத்தில் திருமாவளவன் இருக்கிறார். அதால் வந்து திருமாவளவன் கேட்குற சீட்லாம் கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறதுலாம் இல்லை. அவங்க நினைக்கிற சீட்டை கொடுப்பாங்க. ஏன்னா திருமாவளவன் வந்து ஒரு தொகுதியை தன் கட்டுப்பாட்டெல்லாம் வைக்கல இல்லை. இன்றைக்கி திருமாவளவன் வந்து சிதம்பரத்தில் நிற்பாரா, இல்லை வந்து காஞ்சிபுரத்தில் நிற்பாருன்னு ஒரு பேச்சு. இல்லை இல்லை வந்து திருவள்ளூரில் அடர்த்தியாக பட்டியல் சமூக மக்கள் இருக்காங்க, அந்த தொகுதியில் நிற்பார் அப்படிலாம் பேச்சு அடிப்படுதில்ல. நீங்கள் தமிழகத்தில் எந்த எம்பிக்காவது இந்த மாதிரி தொகுதி மாறி நிற்பான், அந்த தொகுதியில் இந்த தொகுதியில் தான் நிற்க போகிறாருன்னு பேச்சு அடிப்படுதா?
ஆனால் நம்ம இதை இப்படி கூட எடுத்துக்கலாம் இல்லையா? அவருடைய பலம் வந்து எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்குன்னு எடுத்துக்கலாம்ல.
சார், பலம் வந்து எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறதா கூட நீங்கள் நினச்சிங்க வச்சிங்க, அது உண்மை இல்லை. ஆனால் ஒவ்வொரு வேட்பாளரும் எங்கே நமக்கு கான்ஃபிடண்ட்டாக வெற்றி வாய்ப்பு இருக்குமோ அங்கே தான் நிற்பான்.
அது வேட்பாளர், ஒரு கட்சியினுடைய தலைவர்.
கட்சியின் தலைவராக இருந்தாலும் அவர் ஒரு தொகுதி வேட்பாளர் தானே. கட்சி தலைவர்ன்றதுக்காக திருமாவளவனுக்கு ஒரு சீட்டை ஒதுக்கிடுங்க, அவர் தேர்தலெலாம் நிற்க வேணாம் அப்படின்னு சட்டம் இல்லையே. அப்போது நமக்கு எங்கே 1% கூட நமக்கு எதிராக அந்த தொகுதி இருக்காது, இல்லை இதுதான் முதன்மையான தொகுதி அப்படின்னு டிசைட் பண்ணி தான் அங்கே நிற்பாங்க. அப்படியே உன்னால் ஒரு தொகுதி சொல்ல முடியல, நீ 2-3 முறை வந்து எம்பியாக இருந்திருக்கிற, சிதம்பரம் எழுந்துதாயா நீ வந்து சீட்டு கொடுத்தா கொடுக்கலாம்ல, நான் சுயேட்சையாக நின்னா கூட என் தொகுதி மக்கள் என்னை ஆதரிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு வாய் வரல. அதுக்கு என்ன காரணம்? நீ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தொகுதியின் எம்பியாக இதுவரை நீ நடந்து கொள்ளவே இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஒரு எம்பின்னா 6 சட்டமன்ற தொகுதிகளில் அலுவலகம் ஒன்று இருக்கா? இல்லை சிதம்பரம் தொகுதியில் நீ என்ன செஞ்ச? நீ செஞ்சதை வச்சு ஓட்டு கேட்க முடியுமா? இன்றைக்கு பல கட்சிகளில் நபர்களின் முன்னால் அந்த தொகுதியின் பேர் ஒட்டி கொண்டு வரும், பல பேரை சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம்? அந்த தொகுதியில் இந்த ஆள் பேரை சொல்லி ஒரு மண்ணாங்கட்டியை நிறுத்தினா கூட அவருக்கு ஓட்டு போடுறதா நினச்சி போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு அந்த தொகுதியை தன் கைவசம் வைத்திருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்போது கொஞ்சம் கூட ஒரு அந்த தொகுதி மீது ஒரு பாசம் இல்லாமல், பாசம்னு கூட சொல்ல வேணாம் சார், ஒரு எம்பி, தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அவனோட கடமை என்ன? அந்த தொகுதியை சீரமைக்கணும், போகணும், வரணும், அந்த தொகுதியில் ஒரு நல்ல பேர் எடுக்கணும். ஒரு 5 வருஷமாக நீ நின்று ஒரு தொகுதியில் நல்ல பேர் எடுக்க முடியாதவன் நீ கேட்குற கண்டிஷனில் தான் இருப்ப, கெஞ்சுற கண்டிஷனில் தான் இருப்ப. இன்றைக்கி அவங்க கேட்பாங்கல்ல, ஏய் என்ன என்ன சிதம்பரம் சிதம்பரம்னு கேட்குற, என்னமோ லட்சக்கணக்கில் ஓட்டில் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு 3000 சில்லற ஓட்டு தனியா, அது இப்படி இப்படி மாறி போயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு கேட்குற கண்டிஷனில் தானே அவர் இருக்கார். நான் இயல்பாக உண்மையை சொல்கிறேன், நான் திருமாவளவன் மேலே கார்பனம்லாம் சொல்ல, ஒரு எம்பினா அந்த தொகுதியை அவர் கைப்பற்றி வச்சுக்கணும்ல. அந்த தகுதியை எழுந்து இன்றைக்கி திருமாவளவன் எங்கேயாவது நீங்கள் ஒரு சீட்டு கொடுங்க சார். நீங்கள் தமிழ்நாட்டிலங்க வந்து பல கட்சிகள் இருந்தாலும் அதிமுக, திமுக, நாம் தமிழர், இல்லை பிஜேபி, நாம் தமிழர், இந்த 4 கட்சி தான் சார் தேர்தலில் நிற்கிறதுக்கு அருகதையான கட்சி. நீங்கள் கூட்டணியே இல்லைன்னு வச்சுங்க, திமுக கூட நின்றும், அதிமுக நின்றும், பிஜேபி நின்றும், நாம் தமிழர் நின்றுடும். வேறு ஒரு பயல் நிற்க சொல்லுங்கள், எவரும் நிற்க மாட்டான். இவங்க ஆரம்பத்துலேருந்தே சார் இவங்க கட்சியை வளர்க்குற எண்ணம் இவர்களுக்கு இல்லை. நீங்கள் காங்கிரஸ் இருக்கும் ஒரு பாரம்பரிய கட்சி, சுதந்திரத்துக்கு பாடுபட்டான்னா அதுன்னா இதுன்னா பிரைம் மினிஸ்டர்லாம் இருந்தான். அவனுடைய கட்சியின் தலைவர் யார்? ராகுல் காந்தின்றதை மறந்து எங்கள் கட்சி தலைவர் கருணாநிதி, ஸ்டாலின் அப்படின்னு திமுகவை சார்ந்து திராவிடத்தை சார்ந்து தானே இவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. அப்படி இருக்கிற போது இவன் கேட்குற நிலையில தான் இருப்பான். ஒரு முதலாளி மனப்பான்மையில் ஒரு சர்வெண்ட்டுக்கு நான் ஒதுக்குற இடத்துல போய் நீ வேலை செய். ஒரு கம்பெனியில் இப்போ எம்டி தானே முடிவு பண்ணுவார், இவன் அந்த செக்ஷனில் போடு, இவன் இந்த செக்ஷனில் போடு. சார் நான் இங்கெல்லாம் வேலை செய்ய மாட்டேன் சார், நான் வந்து அந்த செக்ஷனில் தான் சார் இருப்பேன்னு ஒரு ஒர்க்கர் சொல்ல முடியுமா? சொன்னால் ஏய் போடா நான் வெளில அப்படின்னு தெரிஞ்சிருவாங்கல்ல. அதே போல தான் திமுக என்ற கம்பெனிக்கிட்ட இவங்கெல்லாம் சர்வெண்ட் ஆகி ரொம்ப நாள் ஆகி போச்சு. இவர்கள் தங்கள் நிறங்களை வெளுக்கெடுக்க வைத்து விட்டார்கள். அது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி தான், எவனாக இருந்தாலும் திமுகவில் சேர்ந்து கரைந்தே போயிட்டாங்க இவங்க. அதால் திமுக என்ன கொடுக்குதோ அதை வாங்கிக்கின்னு போக வேண்டிய நிலைமையில் இவர்கள் இருக்கிறார்கள்.
ஆனால் அந்த கூட்டணிக்குள்ளே நீங்கள் இத்தனை சொல்கிறீங்க, இத்தனை கேள்விகளை முன்வைக்கிறீங்க, ஆனால் அந்த கூட்டணிக்குள்ளே இப்போ வரைக்குமே எந்த விதமான ஒரு சலசலப்புமே ஏற்படலையே. ஆனால் அதற்கு எதிராக இருந்த அனைத்து கூட்டணியுமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உடஞ்சிருச்சு.
இல்லை சார், அதிமுக நீங்கள் திமுக அதெல்லாம் பேச முடியாதுங்க. இல்லைன்ட்டான்னு வச்சுங்க, எங்கே போவீங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
கூட்டணியை விட்டு வெளியில் வரலாமே.
இப்போ நீங்கள் அதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணுன்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு பூனை வளர்க்குறோம். நாயின்னா கூட ஒரு மாதிரியாக இருக்கும். பூனை வளர்க்குறோன்னு வச்சுங்க. அந்த பூனை எதனா ஒரு இடக்கு முடக்கு பண்ணிடுது. நம்ம ஒரு பையில் கீழே போட்டு ஒரு பைக்கில் வச்சு எத்துமே எங்கன்னா விட்டு வரோம், ஒரு சைக்கிளை வச்சு விட்டு வரோம் வச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பூனை வந்துடும். அந்த பூனை நம்ம வீட்டிலே வளர்ந்த பூனை. அந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் திமுகவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர் திருமாவளவன். நீங்கள் அந்த மாநாட்டில் கூட சொன்னார்ல, அதாவது திமுக மாணவர் அணியில் எங்களுக்காக பேசியவர் திருமா, இன்னைக்கு எங்கள் கூட்டணிக்குள் இருந்து எங்களுக்காக பேசுகிறார் அப்படின்னு தான் ஸ்டாலின் சொன்னதை நம்ம பார்த்தோம். அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி இன்றைக்கு தமிழகத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கான ஒரே கட்சி விசிகான்னு சொல்லலை, அவர் திமுகன்னு தான் சொன்னார். இந்த மாதிரி தைரியமாக நீ வேற ஒரு மாநாட்டில் போய் பேசிட முடியுமா ஸ்டாலினால்? அப்போ என்ன அர்த்தம்? நீ இவன் எங்காலு உங்களை வச்சு எங்களுக்காக வேலை செய்கிறாரு அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் இருக்கிற போது, சார் எங்கே நின்னாலும் எம்பி தான், எங்கே நின்னாலும் தேர்தல் நிற்க போகிறோம், வாய்ப்பு இருந்தால் ஜெயிக்க போகிறோம். ஆனால் திமுக தன்னை வளர்த்தெடுத்திருக்கிறது அப்படிங்கிற அந்த நன்றி உணர்வோடு அவர் இருக்கிறார். நீங்கள் இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லப்போனால், திட்டக்குடி முதல் முதல்ல சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறார், திட்டக்குடி வேட்பாளராக. அப்போ உதயசூரியன் சின்னம் அவருக்கு, நீ உதயசூரியன் இல்லைன்ட்டாங்க. இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன திமுகவா? அதாவது அவங்க கேட்க வந்து நீங்கள் என்ன திமுக சின்னமான்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் நான் திமுக தான் அப்படின்னு பாக்கியில் இருக்கிற ஒரு பழைய திமுக உறுப்பினர் அட்டை எடுத்து காட்டினவர் தான் திருமாவளவன். அதால் அவர் வந்து திமுகவால் வளர்த்தெடுக்கப்பட்டவர். அவர் உடம்பில் ஓடுவது திமுக ரத்தம், திராவிட ரத்தம். அதால் அவர் அதற்கு எதிராக எங்கேயும் போக மாட்டார்.
இந்த இடத்துல இந்த தேர்தல் களம் வந்து இப்போ சூடு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் கூட்டணி விவகாரங்கள் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் எந்த கூட்டணி உடையும் எந்த கூட்டணி சேரும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு இல்லையா? இந்த ஒரு கட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் டிமாண்ட் பண்ணுற இடத்துல இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லையே சார், நான் தான் இப்போ தொடர்ந்து நான் ஆரம்பம் சொல்கிறது, அவர்கள் கொடுத்தால் சாப்பிடுகிற இடத்தில் நாங்கள் இருக்கோம். அது பழைய சோறாக இருக்கட்டும், கெட்டுப்போன சோறாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி தின்னு தின்னு மிச்சம் வச்ச பிரியாணியாக இருந்தாலும் எஜமான தின்னுட்டு கொடுத்தாருன்னா வீட்டில் வளர்க்குறது சாப்பிடும்ல, புரியுதுல்ல? அந்த மாதிரி அந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க. சார், இந்த சமூகத்தின் மீது ஒரு பயம் இல்லை, இந்த சமூகத்தில் இருக்கிற பிரதிநிதி நம்ம கூட இருக்கிறவன் ஏதாவது கேட்பான்னா இந்த மக்கள் மீதான அட்ராசிட்டிகளில் திமுகவின் பார்வை மாறி இருக்கும். ஒன்றுமே இல்லையே. இன்று வரை திமுக இந்த பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக தானே பார்க்குறாங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த பார்வை எதிலிருந்து வருகிறது? இவன் மூணாம் தர ஆளியா அவன் திருமாவளவன் அப்படின்னு பார்க்குற பார்வை அப்படியே இதெல்லாம் மூன்றாம் தர இயக்கங்கள் இல்லையா அப்படின்னு எங்கள் மற்ற இயக்கங்கள் மீது வருது. இந்த ஜனங்க மூன்றாம் தர ஜனங்க, இதுங்க விடுங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்பில் திமுக இருக்குதுன்னா அதுக்கு காரணம் இந்த சமூகத்தின் குறியீடாக இருக்கிற திருமாவளவன் போன்ற நபர்கள். அதில் குறிப்பாக மெயினாக சொல்லப்போனால் முதல் நபராக திருமாவளவன் போன்ற ஆட்கள் இப்படி இருக்கிறதால தான் இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்குமான ஒரு இழிபேர் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
இந்த விமர்சனம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் இந்தியா டுடேலே எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் சேர்ந்து தமிழகத்தில் ஸ்வீப் பண்ண போகிறாங்க, 39 தொகுதிகளையுமே அவங்க தான் வின் பண்ண போகிறாங்கன்ற ஒரு வெளிப்பாடு வந்திருக்கு.
சரி, இதை திமுக ஒத்துக்குதா?
அவங்க ஏற்றுக்கிறாங்களே, எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்களே.
ஏற்றுக்கிறாங்களா? சரி, அதே சென்சஸில் மீண்டும் மோடி தான் சொல்லியிருக்காங்க, அதையும் ஏற்றுக்கிறாங்களா? அப்போ
அவங்க அதையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். இதை அவங்க பெருமையாக சொல்கிறாங்கன்னா அப்போ அதையும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
இல்லை, அதை அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா அப்போ ராகுல் காந்தி தான் பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறாரு, நாங்கள் அடுத்து வந்தோம்னா நீட்டுக்கு விலக்கு வந்துடுவோம், அப்புறம் அதில் வந்துடுவோம் இதில் வந்துடுவோம் ஏன் சொல்கிறாங்க? அப்போ இவங்களுக்கு வேண்டிய பார்ட்டை இவங்க ஏற்றுக்கிறாங்க, வேண்டாத பார்ட்டை விட்டுறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்போது இன்றைக்கி நீங்கள் நம்ம இந்த கணக்கெடுப்பு அது இதெல்லாம் விடுங்க. சாதாரணமாக தமிழகத்தில் நம்ம இப்போ ரூமில் 5 பேர் இருக்கிறோம்னா 5 பேரில் எத்தனை பேர் வந்து திமுக நல்லா தான்ப்பா செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சொல்லுங்கள், மெஜாரிட்டியான பீப்புள் இன்னும் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையேப்பா, ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்போது திமுகவுக்கு இன்று மக்களிடையே ஒரு பெரும் எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. நீங்கள் ஒன்றும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு 10% 15% வித்தியாசத்தெல்லாம் நீங்கள் ஜெயிக்கலை. 3லேருந்து 3.5 தான் உங்கள் வாக்கு வித்தியாசம். அது கூட எதனால் வந்தது?
அதிமுக பிஜேபி கூட இருந்தது. எப்போ அதிமுக ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும். ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு வரணும், அப்போ தான் சிறுபான்மை மக்கள் இந்த தமிழகத்தில் வாழ முடியும் அப்படின்ற ஒரு பொய் பிரசாரத்தை பண்ணித்தான் அந்த 3.5% உங்களுக்கு சாதாரணமாக கிட்டத்தட்ட ஒரு 11% இருப்பதாக சொல்லப்படுகிறது சிறுபான்மை மக்கள். அப்போது அவங்க கூட ஒன்று முழுசாக நம்பலை, அப்போ அதான அர்த்தம். அப்போ அப்படின்னா குறைஞ்சது உங்கள் வெற்றி வந்து 11% தொடங்கி இருக்கணும், 15, 20ன்னு. அப்போ உங்கள் பேச்சை யாரும் நம்பலை. ஒரு சிலர் ஏமாந்து ஒரு கால் உண்மையாக இருக்குமோ சரி போட்டுருவோம் அப்படின்னு போட்ட வாக்கு தானே இது. அப்படி அந்த போட்ட வாக்கிலிருந்து நீங்கள் அந்த சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள், தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி ஏதாவது ஒன்றை நிறைவேற்றிருக்கீங்களா? இப்போ மெயினாக இஸ்லாமியர்கள் கேட்பது என்ன? நீண்ட நாள் சிறைவாசியாக இருக்கிறவன் நோய்வாய்ப்பட்டான், சாக போகிற கண்டிஷனில் இருக்கான். ஏற்கனவே ஒருத்தர் இறந்ததை கூட பார்த்தோம். அந்த இறப்பிற்கு அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆஜராகி நம்ம தமிழக அரசு என்ன சொன்னால், இவங்களை வெளியே விட்டால் இவங்க வெளியில் வந்து பேசுகிற பொழுது மற்ற மதத்தில் உள்ளவருக்கு எதிராக ஒரு சிந்தனை வந்து ஒரு கலவரமோ இல்லை இவர் உயிருக்கு ஆபத்து வரும், அதனால் நாங்கள் இவரை உள்ளேயே வச்சு பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை பிஜேபி போன்ற கட்சிகள் கூட இந்த அஃபிடவிட்டை போடுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போது நீங்கள் அது நல்லதா கெட்டதான்றதை தாண்டி நீங்கள் சொல்கிறீங்கள, நீண்ட நாள் சிறையில் இருக்கிற இஸ்லாமியர் விடுவிக்கப்படுவார்னா எங்கேயோ இருக்கிற ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் எங்கள் அப்பா வந்துடுவார், எங்கள் அண்ணன் வந்துடுவான், எங்கள் சித்தப்பா வந்துடுவார்னு தானே நம்பி ஓட்டு போட்டிருப்பாங்க. ஏமா நம்பி ஓட்டு அவன் நம்பியிருப்பான், ஆனால் உனக்கு தெரியும் நீ ஏமாத்துறேன்னு. அப்படி ஏமாற்றி வாங்கிய ஓட்டு சதவீதமே இவ்வளோதான்னா இது இன்றைக்கு வெளுத்து போயிருக்குல்ல. இல்லை இல்லை எல்லாரும் ஒன்று, அவன்களை விட இவங்க வந்து விக்ரஸாக இருக்கிறான். ஒன்று சொல்லுவாங்கள்ல, தெரிஞ்ச போலீஸ்காரனா ஒரு அடி எக்ஸ்ட்ரா விழுன்னு. அந்த மாதிரி நமக்கு வேண்டிய கட்சின்னு நம்ம நம்பின கட்சி நமக்கு ஒரு ஸ்டெப் எகிரி அடிக்குது அப்படின்னு நிலை வந்துட்டதால இன்றைக்கு வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய அதிருப்தி தான் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற நூலில் இந்த 40 ஸ்வீப் பண்ணோம், 35 ஸ்வீப் பண்ணோங்கிறது அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் போய் மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கிறார்களா என்ற ஒரு சந்தேகம் வருகிறது. ஆனால் மோடியை பொறுத்தவரை இந்த ரெண்டு சென்சஸ் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த மோடி தான் திரும்ப வருவார்ன்றதில் மாற்றம் இல்லை. அதால் தான் நிதிஷ்குமார் கூட அந்த பிரைம் மினிஸ்டர் அது இதுன்னு சொல்கிறாங்க, இதில் பிரைம் மினிஸ்டர் பேரை சொல்வதற்கே இந்த கூட்டணியில் வந்து வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கிற போது திரும்பவும் மோடி தான் வரப்போகிறாரு. குறைந்தபட்சம் நாம் வந்து ஒரு மாநிலத்தின் முதல்வருங்கிற பதவியாவது தக்க வைத்துக் கொள்வோம் அப்படின்னு தான் இதில் ஒருங்கிணைப்பாளராக, இந்தியா கூட்டணியின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த நிதிஷ்குமார் உடனடியாக ஒன் ஃபைன் மார்னிங் வடிவேலு சொல்கிற மாதிரி கட்சியில் மேடையிலிருந்தே இன்னொரு கட்சிக்கு போகிற தைரியம் எனக்கு உண்டுன்னு சொல்கிற மாதிரி அவர் போனார். அதால் திமுகவுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான்.
தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அதிமுக தனித்து தான் இப்போ வரைக்குமே இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்போ வரைக்குமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்களே தவிர தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே இப்போ வரைக்கும் சொல்லலை. இந்த ஒரு கட்டத்தில் இந்த ஓட்டுகள் பிரியும் இல்லையா? இந்த ஓட்டுகள் சிதறும் போது திமுக கூட்டணி தானே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அப்படி ஒரு கண்டிஷன் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கி வந்துங்க, இன்றைக்கி எல்லா கட்சிகளும் நாங்கள் அங்கே பேசுகிறோம் இங்கே பேசுகிறோம்னு சொல்கிறாங்களே தவிர, எனக்கு தெரிந்தவரை எல்லா கட்சிகளும் பிஜேபியோட ஒரு பைண்டிங்கில் போயிட்டாங்க. அதிமுக, அப்புறம் அதில் ஒரு எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி, அப்புறம் புரட்சி பாரதம், இவங்க 2 பேர் தான் இருக்கிறாங்க. மற்றபடி எல்லா கட்சிகளும் பிஜேபியோடு ஒரு உறவு வச்சுட்டாங்கன்னு தான் இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ். அப்போது இதில் வந்து இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை, பொதுவாக இந்த நடுநிலையாளர் இருக்காங்களே, எந்த கட்சியும் சாராதவன், அவன் தான் வந்து ஓட்டு சதவீதத்தை வெற்றியை தீர்மானிப்பான். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு 25, இவங்களுக்கு ஒரு 25னா ஒரு 50% இல்லை ஒரு 30, 25, 30% ஓட்டு அந்த நடுநிலையாளர்கள் ஓட்டு தானே தீர்மானிக்கும். இந்த நிலையில் வந்து அதிமுக பிஜேபியோ உறவு இருந்தால் நாம் வந்து அறுதிட்டு சொல்லலாம், ஒரு தொகுதி கூட திமுக வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு. அதால் ஓட்டு பிரிவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது இவர்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு திமுகவுக்கு இருக்குது. இல்லைன்னா சுத்தமாக திமுக வாஷ் அவுட் ஆகிடும்.
நாம் தமிழர் கட்சி இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான வாக்கு சதவீதத்தை பெறும். அது கண்டிப்பாக அந்த நாம் தமிழர் கட்சியை மையப்படுத்தி தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலினுடைய வெற்றி தோல்விகளே முடிவாகும் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியும் ஓட்டு சிதறல் காரணமாக பாதிக்கப்படுமா?
நிச்சயமாக பாதிக்கப்படதான் செய்யும். இன்றைக்கு வந்து ஒரு இப்போ நாம் தமிழர் கட்சியில் இப்போ சீமானுக்கு விடுகிற ஓட்டுங்கிறது திராவிடத்துக்கு எதிரான ஓட்டு தான். நீங்கள் இது வரைக்கும் பிஜேபியில் இருந்த தலைவர்கள் யாரும் இவ்வளவு விக்கிரசாக திராவிடத்தையும் திமுகவையும், பொதுவாக திராவிடம்னால அது திமுக தான், அதிமுகலாம் நம்ம திராவிட கட்சியெல்லாம் சேர்க்க முடியாது, திமுக மட்டும்தான். அப்போது இப்படி திமுகவுக்கு எதிராக எந்த மாநில தலைவரும் இது வரைக்கும் நான் பேசி நம்ம பார்த்ததில்லை. இன்றைக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் அவரும் திராவிடத்தை கடுமையாக சாடுறாரு. இப்போ இன்றைக்கி இடையில கூட சீமான் வந்து பெரியாருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தினதை பார்த்தோம். உடனே நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களாம், ஏன் எப்படியா நீ வந்து பெரியாரை ஏற்று பேசிட்டு பெரியார் இவ்வளோ துரோகம் செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி அஞ்சலி செலுத்துற போனால் வந்து ஒரு ஜனநாயக ரீதியில் அந்த கட்சியில் கேள்வி கேட்டதை பார்த்து நம்ம மகிழ்ந்தோம். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை திராவிடத்தை எதிர்ப்பதில் மிக உறுதியாக இருக்கிறார். அப்படிங்கிற போது நம்ம நாட்டில் வந்துங்க ஒரு பாலிசி ஒன்று வச்சுருக்காங்க, தோக்கிற கட்சிக்கு ஓட்டு போடக்கூடாது, ஏன் ஓட்டை வேஸ்ட் பண்ணுற, ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டு விடியா, தோக்கிற கட்சிக்கு போட்டால் அது வேஸ்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஜனங்க இருக்க தான் செய்கிறாங்க. அது தவறுனாலும் இருக்க தானே செய்கிறான். அப்படி இருக்கிற போது இன்றைக்கு வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பேசினா குறைந்தபட்சம் ஒரு கட்சி ஒரு 25% 30% வாக்குகளை சாலிடாக வச்சுருந்தால் கூடுதலாக ஒரு 5-10% வரும்போது அது வெற்றியடை செய்யும். நீங்கள் இப்போ இவங்க 20லேருந்து 30, இவங்க ஒரு 20லேருந்து 30, கொஞ்சம் முன்ன பின்ன மாறுன்னு வச்சுங்க அதிமுக திமுகவுக்கு. இன்றைக்கி வந்து சீமான் வந்து ஒரு 10%, 10.5% வந்திருக்கார். அப்போது 25% எப்போ இவருக்கு சாலிடாக சீமானுக்கு ஓட்டு வரும்?
அப்போது ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களாம் சாகணும். அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிற மூதாதையர்கள் அப்படி தானே இருக்கிறான். அதிமுக திமுக ஜெயிக்கிற கட்சி அப்படி இருக்கிறான்ல. இப்போ இவங்ககிட்ட போய் ஒரு வயசான ஒரு 50-60 வயசு ஆளுகிட்ட போய், ஏங்க தமிழ் தேசியங்க, தமிழ் மண்ணுங்க, இங்கே இயற்கை வளம்லாம் பாதிக்கப்படுதுங்கன்னா, இவன் இன்னமும் எம்ஜிஆர் உயிரோடு இருக்கிறாரு, கருணாநிதி உயிரோடு இருக்கிறாருன்னு நினச்சின்னு இருக்கிறவங்களாம் நாட்டில் பல பேர் இருக்கான். அப்படி இருக்கிற போது ஒரு நல்ல அரசியலை சீமான் பேசினாலும் அது இங்கே எண்ணிக்கை தானே தீர்மானிக்குது. அப்படிங்கிற போது இவர்கள் வெற்றி வாய்ப்பை நோக்கி வருவது மிக சிரமம். ப்ராக்டிக்கலாக பாருங்கள், 25% எப்போ நமக்கு வரும்?
ஆனால் இந்த இடத்துல இந்த முறை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட போகிறவங்க 2000வது ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்கள் தானே அதிக பேர். இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக தானே வரும். அதை நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாமே.
சரி, அதாவதுங்க சயின்ஸ் என்னென்னா சிறியது பெரியதாவதும் பெரியது சிறியதாகவும் தான் இயற்கை. இதுதான் சயின்ஸ், இதை மீறி எதுவும் நடக்காது. அப்படிங்கிற போது சீமான் சிறிது சிறிதாக இருந்து இன்றைக்கு 10% வந்திருக்கிறார். 10% அதனோட சேச்சுரேஷன் பாயிண்ட்டா இல்லை ஆட்சியை பிடித்து 30% சேச்சுரேஷன் பாயிண்ட்டாங்கிறது அதோட நடவடிக்கையிலிருந்து தான் வரும். இன்றைக்கு சீமானோட செயல்பாடுகள் கொஞ்சம் பலவீனப்பட்டிருப்பதாக வெளியில் பேசப்படுகிறது. அதாவது உண்மை இல்லை, ஆனால் நடவடிக்கையில் அது போல தான் தோணுது. அப்போது இந்த இரண்டு பெரும் கட்சிகளை மீறி இந்த மக்கள் வர மறுக்கிறான். நம்ம என்னோட சஜஷன் என்னன்னா, ஏதாவது ஒரு கட்சி கூட ஒரு தேர்தல் உடன்படிக்கை வச்சு நம்ம ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி நகர்ந்து வந்துட்டு நம்மளுடைய செயல்பாடுகளிலிருந்து நம் கட்சியின் அந்த தனித்துவத்தை நாம் நிரூபிக்கலாம். நான் நானாக இருக்கிறேன், நீ நீயாக இரு. ஒரு தடவைங்க திருமாவளவனும் எல் கணேசனும் சந்தித்து பேசுகிறாங்க. பேசின பிறகு எல் கணேசன் சொல்லிட்டார், ஆமாம் நான் திருமாவளவனை சந்தித்து பேசுகிறேன். அப்போது திருமாவளவன் சொல்ல வேண்டியது தானே, ஆமாம் நான் சந்தித்து பேசுகிறேன், நான் என் சமூகத்தின் பிரதிநிதியாக நான் சந்திச்சேயா எல் கணேசன், இப்போ என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம்ல. அப்போது நமக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வு நமக்குள்ளே இருக்குது, நம்ம அதற்கேற்ற ஆண் இல்லை. இப்போ சங்கராச்சாரியார் ஒருத்தர் சொன்னார், திருமாவளவனும் கிருஷ்ணசாமியும் என்னை சங்கரமணத்துக்கு வந்து பார்த்துட்டு ஆசி வாங்கின்னு போனாங்க அப்படின்னு சங்கராச்சாரியார் சொன்னாருங்க. உடனே இது கிருஷ்ணசாமி கிட்ட கேட்குற போது கிருஷ்ணசாமி எப்படியா சொல்கிறார், ஆமாம் நான் போனேன், என் சமூகத்தினால நான் போனேன், சங்கராச்சாரியார் பார்த்தேன், ஆனால் திருமாவளவன் வாயே திறக்கலை. என்னையா தப்பு அது? நான் என் சமூகத்தின் பிரதிநிதியாக போனேன், என்னோடய அதிகாரத்தை நீ பிடுங்கி வச்சிருக்கணும் நான் கேள்விப்பட்டேன், அது என்னன்னு கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்கிற திராணி இவங்களுக்கு இல்லைல்ல. அதால் இதுலேருந்து நான் சொல்கிறது என்னன்னா, நம்ம சரியாக இருந்தால் நம்ம யார் கூட வேணாலும் தேர்தல் கூட்டு வைக்கலாம். அப்படி இருக்கிற போது சீமான் தனித்தே நான் இருப்பேன்றது ஒரு சரியான அரசியலாக இருந்தாலும், மண்ணுக்கான அரசியலாக இருந்தாலும், எண்ணிக்கை தீர்மானிக்கிற பொழுது நாம் அந்த சட்டம் இயற்றுகிற அந்த இடத்திற்கு போவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதை அவங்க தான் பரிசீலிக்கணும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Real estate வரலாற்றில் முதல் முறையாக டெரனம் ஹோம்ஸின் அதிரடி ஆஃபர். பீச் வியூவில் பிளாட்ஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 500 மட்டுமே.